Welcome to Kanagaraj real estate. நான் உங்கள் கனகராஜ் பேசுகிறேங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து நோட்டிஃபிகேஷனாக வந்துட்டுருக்குங்க. இன்றைக்கி ஒரு 1 ஏக்கர் ப்ராப்பர்ட்டிங்க, நல்லா தண்ணீர் வசதியோடு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அந்த வீடியோ தான் பார்க்குறீங்க. இந்த 1 ஏக்கர் தண்ணி இருக்கிறங்காட்டி ஃபுல்லாமே 1 ஏக்கர் ஃபுல்லாமே விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. தார் ரோடு பேஸில் இந்த 1 ஏக்கர் ப்ராப்பர்ட்டி இருக்குதுங்க. இபி ஃப்ரீ சர்வீஸு, கிணறு, தார் ரோடு பேஸு, பஸ் ரூட்டு, ஊர் பக்கம் எல்லா வசதியுமே இருக்குதுங்க. பக்கத்தில் வீடுகளும் இருக்குதுங்க. நீங்கள் வீடு கட்டி குடி வந்தாங்க கூட அருமையான ஏரியாங்க, சேஃப்டியான ஏரியாங்க. பக்கத்தில் கம்பெனியும் இருக்குதுங்க. மண்ணும் நல்லா செம்மண் பூமிங்க. செவ்வக வடிவில் பூமி இருக்குதுங்க. எந்த சைடுமே இழுக்காதுங்க. இதில் வந்து இப்போ சோளம் போட்டுருக்குறாங்க, தக்காளி போட்டிருக்கிறாங்க. லேண்டு ஃபுல்லாமே விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. மெயின் ரோடுக்கு பக்கத்துலேயே இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குதுங்க. இது பல்லடம்லேருந்து உடுமலைப்பேட்டை போகிற வழியில் குடிமங்கலம் ஏரியாவில் இருக்குதுங்க. பக்கத்தில் கம்பெனியில் இருக்குதுங்க. பாருங்கள், ஃபுல்லாக வீடியோவில் காமிச்சிடுறேங்க. இந்த சோளமெல்லாம் பாருங்கள், இப்போ அருமையாக இருக்குதுங்க. மண் பாருங்க, அருமையான செம்மண்ணுங்க. எந்த விவசாயம் பண்ணாலும் பண்ணலாங்க. தென்னந்தோப்பு பண்ணலாம், மற்ற விவசாயம் பண்ணலாம், இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காகங்க. பக்கத்தில் வீடு, கம்பெனி எல்லாமே இருக்குதுங்க. இந்த பூமியில் வந்து கிணறு மட்டும்தான் இருக்குதுங்க, போரில் இல்லைங்க. கிணத்துலேயே தண்ணி ஓடுதுங்க. இந்த 1 ஏக்கர் ஃபுல்லாக கிணத்துலேயே ஓடுதுங்க. அப்போ அந்தளவுக்கு தண்ணி சோர்ஸ் நல்லா இருக்குதுங்க. பக்கத்தில் குளம் இருக்குதுங்க. பிஏபி பாசனமெல்லாம் பாயும் போது குளத்துக்குள்ளே தண்ணி ஸ்டோரேஜ் ஆகுங்க. நல்லா தண்ணி வாட்டர் சோர்ஸ் இருக்குதுங்க. தார் ரோடு பேஸுங்க. இந்த வேன் போது வருங்க, அதான் தார் ரோடுங்க. பக்கத்தில் வீடுகள் இருக்குதுங்க. 1 ஏக்கரில் இந்த சோளம் மற்றதெல்லாம் ட்ரிப் இரிகேஷன் போட்டிருக்கிறாங்க. இதே கிணறுங்க. கிணத்துல தண்ணி ஃபுல்லாக இருக்குது பாருங்க. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 46 லட்ச ரூபா சொல்கிறாங்க ஒரு ஏக்கராங்க. குறைச்சி பேசலாங்க. நீங்கள் ஐடியா இருந்தால் என் நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க, பார்த்துடலாங்க. என் நம்பர் நோட் பண்ணிக்கிங்க, 944 260 59 63.